ஜிங்க் சல்பேட் போட்டால் தூர் கட்டுமா? இந்த ஜிங்க் சல்பேட் மூலமாக பயிர்களுக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்குது? ஒரு 500 ரூபா 600 ரூபா கொடுத்து இந்த சிங்க் சல்ஃபேட்டை கட்டாயமாக போட்டே ஆகணுமா? வாங்க பார்த்தாரலாம். முதல்ல ஜிங்க் சல்பேட் அப்படின்னா என்ன? ஜிங்க் சல்பேட் அப்படிங்கிறது ஒரு உரம். இந்த உரத்தோட ரொம்ப முக்கியமான சத்து எது அப்படின்னா சிங்க் அப்படிங்கிறது தான். இந்த சிங்க் அப்படிங்கிறது ஒரு நுண்ணூட்ட சத்து. இந்த நுண்ணூட்ட சத்தோட பயன்கள் என்ன, இதை இப்போ வரிசையாக பார்ப்போம். இந்த பயன்களை வரிசையாக பார்க்குறப்பவே இது நிஜமாவே தூர்க்கட்ட உதவுமா இல்லை உதவாதா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வந்துடும். ஃபர்ஸ்ட் பயன், தாவரங்களோட வளர்ச்சி. இப்போ பச்சையம் உருவாகிறதுக்கு, நொதிகள் செயல்படுறதுக்கு, ஹார்மோன் வேலை செய்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே சிங்க் தாவரத்தில் கட்டாயமாக அவசியம். ஒருவேளை இந்த நொதிகள் செயல்படலையோ இல்லை அப்படின்னா ஹார்மோன் ஒழுங்காக செயல்படலை அப்படின்னா தாவரங்களில் வளர்ச்சி அப்படிங்கிறது சுத்தமாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையும் வராமல் தடுக்கிறதுக்கு சிங்க் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். ஸோ ஃபஸ்ட்டு பயன் அப்படிங்கிறது தாவரங்களோட வளர்ச்சிக்கு சிங்க் அவசியம். ரெண்டாவது பயன் ஸ்ட்ரெஸ் டாலரன்ஸ். அதாவது இந்த ஸ்ட்ரெஸ் டாலரன்ஸ் பற்றி நான் நிறையா வீடியோவில் இப்போ கொஞ்ச நாளாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது தாவரங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள். அதாவது எடுத்துக்காட்டுக்கு வறட்சி, வெப்பம், இது எல்லாமே ஒரு வகையான ஸ்ட்ரெஸ். இதை தாங்கி பயிர் வளர்கிறதுக்கு இப்போ நம்ம கோடை பயிர் பண்ணுறோம், வெப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தண்ணி ஒழுங்காக கொடுக்காம நம்ம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே பயிர் தாங்கிக்கிட்டு ஒழுங்காக வளர்கிறதுக்கு இந்த சிங்க் அப்படிங்கிறதும் அவசியம். மூணாவது பாயிண்ட்டு, முக்கியமான பாயிண்ட்டு, தூர் கட்டுதல். இது எப்படி தூர் கட்டுறதுக்கு உதவி பண்ணுது அப்படின்னா, இப்போ நெல்லுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம முக்கியமாக ஒரே ஒரு நாற்று தான் மெயினான நாற்றாக இருக்கும். இப்போ அந்த நாற்றுகள்லேருந்து தான் தூர்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வெடித்து வளர ஆரம்பிக்கும். அதாவது புதுசாக ஒரு தூர் உருவாகி அது மூலமாக இன்னொரு நாற்று உருவாகி அது மூலமாக கதிர்கள் உருவாகுது. பக்க கிளைகள் உருவானால் தான் நமக்கு மகசூல் அதிகரிக்கும். அந்த தூருக்கான கணு உருவாகிறதுக்கு இந்த சிங்க் அப்படிங்கிறது ரொம்பவுமே அவசியம். ஸோ அந்த கணு ஒழுங்காக உருவானுச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து தூர்கள் அப்படிங்கிறது வெடித்து வெளில வளர ஆரம்பிக்கும். ஸோ தூர் கட்டுறதுக்கு இந்த சிங்க் இப்படி தான் உதவி பண்ணுது. இப்போ ஒருவேளை உங்களுக்கு சிங்கை வந்து பயிரில் பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு வந்து வேரோட வளர்ச்சியும் டோட்டலாக தடைப்பட்டுரும். புதுசாக வெள்ளை வேர் அப்படிங்கிறதே உருவாகாது. அப்படியே வேரோட வளர்ச்சி அப்படிங்கிறது டோட்டலாக நின்று போயிடும். ஸோ அந்த வேரோட வளர்ச்சியை தூண்டி விடுறதுக்கும் சிங்க் அப்படிங்கிறது அவசியம். அடுத்தது சத்துக்கள். ஒரு தேவையான அளவுக்கு சிங்க் பயிரில் இருக்குது அப்படின்னா பயிருக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கரெக்டாக சீராக போய் சேரும். ஒரு சிங்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து பயிர் மற்ற சத்துக்கள் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இந்த மாதிரி உரங்களை பேரூட்ட சத்துக்களை கூட ஒழுங்காக பயிர் தனக்குள்ளே அப்சர்வ் பண்ணிக்க ஆரம்பிக்கும், அதாவது இழுத்துக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் சிங்க் அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே முக்கியம். ஸோ இது வரைக்கும் பார்த்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, இப்போ நம்ம இப்போ பார்த்த பயன்கள் எல்லாமே சிங்கோட பயன்களை தவிர சிங்க் சல்ஃபேட்டோட பயன்கள் கிடையாது. அதாவது சிங்க் சல்ஃபேட்டுக்குள்ளே சிங்க் இருக்குது, அவ்வளோதான். ஸோ நீங்கள் சிங்க் சல்ஃபேட்டை தான் போடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ சிங்கை நீங்கள் வந்து வேறு எந்த வழியில் வேணாலும் கூட கொடுக்கலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம மைக்ரோஃபிக்ஸ்லேயே சிங்க் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த வடிவில் கூட சிங்கை பயிருக்கு டேரெக்டாக கொடுக்க முடியும். ஸோ இது இல்லாமல் மற்ற சிங்கோட வடிவங்களும் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் சிங்க் சல்ஃபேட்டை தான் போட்டாகணும் அப்படின்னு எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. சிங்கை நீங்கள் மற்ற வடிவங்கள்லையும் பயிருக்கு கொடுக்கலாம். சரி, இப்போ சிங்க் சல்ஃபேட் அப்படிங்கிறது எல்லா இடத்துக்கும் அவசியமா இல்லை எந்தெந்த இடத்துக்குலாம் அவசியம் கிடையாது? ஒரு 500 600 ரூவாய்க்கு இது ஒர்த்தா அப்படின்னு கேட்டால், உரத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு சிங்கை தேவையான அளவுக்கு இந்த சிங்க் சல்ஃபேட் கொடுக்குது. அதனால சிங்க் சல்ஃபேட்டை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வேறு வழிகள் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் இந்த சிங்க் சல்ஃபேட்டை போடலாம். சரி, எந்தெந்த இடத்துக்கெல்லாம் இந்த சிங்க் சல்ஃபேட் அவசியம் அப்படின்னா, மணலான பகுதிக்கு சிங்க் அப்படின்னு இல்லை, மற்ற எல்லா உரமுமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா தான் பயிர் எடுத்துக்க முடியும். இல்லை அப்படின்னா அது லீச் ஆகி, அதாவது மண்ணில் கரைஞ்சி சீக்கிரமாக மண்ணோட அடிப்பகுதிகளுக்கு போயிடும், பயிரோட வேறால் அதை எடுத்துக்க முடியாது. ஸோ அதனால் மணலான பகுதிகளுக்கு சிங்க் அப்படிங்கிறது அவசியம். அதே மாதிரி ரொம்ப அமிலமாக இருக்கிற மண்ணுக்கும் சிங்க் சல்ஃபேட் போட்டால் நல்லது. அதே மாதிரி ரொம்ப களியாக இருக்கிற இடத்துக்கும் சிங்க் சல்ஃபேட் போட்டால் நல்லது. எந்த இடத்துக்கு தேவையில்லை அப்படின்னா, ஒரு வண்டலான பகுதி, pH வந்து 7லேயே இருக்குது, ஒரு 6.5 to 7.5க்குள்ளேயே இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி இடங்களுக்கு சிங்க் சல்ஃபேட் போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அதுக்காக நீங்கள் வந்து மண்ணை ஜஸ்ட்டு கண்ணால் பார்த்து மட்டுமே முடிவு பண்ணிக்கிட்டு நீங்கள் சிங்க் சல்ஃபேட்டை போட வேணாம். எப்பவும் நான் சொல்கிறது தான், நீங்கள் எந்த விதமான கெமிக்கல் உரங்களை மண்ணில் போட போகிறீங்க அப்படின்னாலும் ஒரு மண் பரிசோதனையை எடுத்துக்கிட்டு நீங்கள் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு உரம் தேவைப்படும், எந்த அளவுக்கு உரம் தேவைப்படாது அப்படிங்கிற ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் கிடச்சிரும். ஸோ அதை பொறுத்துக்கிட்டு நீங்கள் உரம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு காசு குறைய தான் செய்யும். நீங்கள் ஒரு 2 கிலோ சிங்க் சல்ஃபேட் போட வேண்டிய இடத்துக்கு 10 கிலோ போட்டிங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா வரைக்கும் செலவாகும். ஒரு 200 ரூவா செலவில் கூட நீங்கள் இதை முடிச்சுக்கலாம். ஸோ மண் பரிசோதனை அப்படிங்கிறதுக்கு ஒரு 100 ரூபா 150 ரூபா தான் செலவாகும். ஸோ அதை பண்ணுங்கள், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உர செலவுகளை குறைச்சிக்க முடியும். ஸோ அந்த வீடியோவோட சுருக்கம் என்ன அப்படின்னா, சிங்க் சல்ஃபேட் அப்படிங்கிறது சிங்க் அப்படிங்கிற மைக்ரோ நியூட்ரியன் நுண்ணூட்டச்சத்தை அடிப்படையாக வச்சிருக்கிற ஒரு உரம். இந்த சிங்கு மூலமாக பயிர்களுக்கு வந்து மணியோட வளர்ச்சி நல்லா இருக்குது, தூர் வெடிக்கிறதுக்கு தூரோட கணு அப்படிங்கிறது உருவாகுது. ஸோ இது மூலமாக தூர்கள் உருவாகுது. ஸோ தூர்கள் உருவாகுறதுனால அதிகப்படியான மணிகள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதிகப்படியான மணிகள் உருவானுச்சு அப்படின்னா நமக்கு மகசூல் அதிகரிக்கும். இந்த மணிகள் வந்து பதறடிக்காமல் இருக்கிறதுக்கும் ஒழுங்காக நல்ல வளர்ச்சி அடைகிறதுக்கும் இந்த சிங்க் அப்படிங்கிறது அவசியம். அது மட்டும் இல்லாமல் பச்சையம் உருவாகிறதுக்கு, பயிரில் நொதிகள் எல்லாம் செயல்படுறதுக்கு, பயிரில் ஹார்மோன் எல்லாம் செயல்படுறதுக்கு இந்த சிங்க் அப்படிங்கிறது அவசியம். ஒருவேளை சிங்க் பற்றாக்குறை இருக்குது அப்படின்னா பயிர் மஞ்சள் அடிக்க ஆரம்பிக்கும், பயிர் உள்ள வளர்ச்சி அப்படிங்கிறது சுத்தமாக இருக்காது, வேரோட வளர்ச்சியும் சுத்தமாக இருக்காது. இந்த சிங்கை வந்து நம்ம சிங்க் சல்ஃபேட் வடிவில் தான் போடணும்னு அவசியம் கிடையாது.
நீங்கள் மற்ற ஸ்ப்ரே வழி கூட இலைவழி தெளிப்பாக கூட கொடுக்கலாம். ஸோ நீங்கள் இலைவழி தெளிப்பாக கொடுக்குறது இன்னும் நல்ல பயன்களை கொடுக்கும். ஒருவேளை உங்கள் மண்ணில் போதுமான அளவுக்கு சிங் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா நீங்கள் சிங் சொல்யூபிளைசிங் பாக்டீரியா இந்த மாதிரி உயிர் உரங்கள் கூட இருக்குது. அதை நீங்கள் மண்ணில் தெளிக்கிறது மூலமாக கூட சிங்கை பயிருக்கு நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ ஜிங்க் சல்ஃபேட் போட்டே ஆகணுமா அப்படின்னு கேட்டால் அது மண் பரிசோதனையை பொறுத்தது. உங்கள் மண்ணில் போதுமான அளவுக்கு சிங் இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். ஸோ மண் பரிசோதனை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அது மூலமாக நீங்கள் ஜிங்க் சல்ஃபேட் போடலாமா வேணாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணலாம். ஆனால் சிங்க் அப்படிங்கிறது பயிருக்கு கட்டாயமாக அவசியம். ஸோ இந்த வீடியோவில் உள்ள தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.